சுஜாதா சிறுகதைகள் ஒலி புத்தகத்துல இப்ப நாம அடுத்ததாக கேட்க போற சுஜாதா அவர்கள் எழுதிய சிறுகதை உபகிரகம். பட்டாபிராமன் தினம் போல சாயங்காலம் நடக்கிறதுக்காக கிளம்பினாரு. ரிட்டையர்ட் ஆனதுல இருந்து இப்போ பத்து வருஷம் ஆகுது. அதிக நாட்கள் இந்த வாக் தவறுனதே கிடையாது. பட்டாபிராமன் நிறைய நாள் வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. தினசரி மூன்று மைல் நடந்தா நிறைய நாள் வாழலாம் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காரு போல. ரீடர்ஸ் டைஜஸ்ட் படிக்கிறாரு. டவுனுக்கு வெளியே வந்து மைதானத்துக்கு குறுக்க நடந்து சன்னமா மேலே ஏறி இறங்கக்கூடிய ஹைகிரவுண்ட் பகுதியில நடந்து போறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் போகக்கூடிய சமயத்துல அவரை தவிர வேற யாருமே இருக்க மாட்டாங்க. தனக்கு தானே சத்தமா பேசிக்கலாம். அவருடைய மனைவி, மகள், மகன் எல்லாரும் சுத்தமா அவர் இறக்குறதுக்காக காத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சில சமயம் அவருக்கு வரக்கூடிய சந்தேகங்கள் எல்லாத்தையும் தனக்குத்தானே வாத பிரதிவாதம் செஞ்சுக்கலாம். அதோட பச்சை புல்வெளியில மெத்து மெத்துன்னு நடக்கிறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். தன்னுடைய சென்ற காலத்தை அசை போட்டுக்கொண்டே டிராபிக் பயம் இல்லாமல் உத்தமமான தனிமையில நடக்கலாம். நடந்து போயிட்டே இருந்தாரு. என்னைக்கும் போல மாலை வேளை, என்னைக்கும் போல மணி ஐந்து பதினெட்டு, என்னைக்கும் போல கழுத்தை சுத்தி மஃப்ளர், கையில வாக்கிங் ஸ்டிக், காலில் கேன்வாஸ் ஷூ போட்டிருந்தாரு. என்னைக்கும் போல தனக்குள்ள பேசிக்கிட்டாரு. ஆனா என்றும் போல இல்லாம அன்னைக்கு ஒரு வினோதம் நடந்தது. சமீபத்திய மழையில் பளிர்னு பச்சை நிறைந்து விட்ட அந்த பிரதேசத்துல நடந்துட்டு இருக்கும்போது விஷன்னு உயரத்துல அவர் பின்னாடி ஒரு சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை அவர் முதல்ல கவனிக்கல. அப்புறம் அந்த சத்தத்துல அதிகரித்த புதுமை அவருடைய கவனத்தை நிச்சயமா ஈர்த்தது. அந்த விஷ் அப்படிங்கறத சரியா விவரிக்க மொழியில வார்த்தையே இல்ல. உடலை சிலிர்க்க வைக்கக்கூடிய ஒரு சத்தம். திரும்பி பார்த்தாரு, எதுவுமே தெரியல. மேல பார்த்தாரு, திடுக்கிட்டு போயிட்டாரு. ஆகாயத்துல சுமார் முன்னூறு அடி உயரத்துல பள பளக்கக்கூடிய ஒரு கோளம் மெதுவா தனக்குத்தானே சுற்றிக்கிட்டு ஒரு மெல்லிய சரிவில் இறங்கி வந்தது. துல்லியமான ஒரு கோளம் அது. பள பளக்கக்கூடிய உலோகம் மாதிரி இருந்தது. கொஞ்சம் நீளம் கலந்த உலோகம் மாதிரி தெரிஞ்சது. அதுல ஜன்னல் மாதிரி ஒரு பக்கத்துல அம்பர் வண்ணத்துல விளக்குகள் பளிச்சு பளிச்சுன்னு எரிஞ்சுகிட்டு இருந்தது. பட்டாபிராமன் பிரமிச்சு போய் தன்னுடைய கை தடியையே நழுவ விட்டுட்டு ஆன்னு பார்த்துட்டே இருக்க அந்த கோளம் அவருக்கு முன்னாடி மெதுவா சரிந்து சுமார் முன்னூறு அடி தள்ளி ஜம்முன்னு இறங்குச்சு. இறங்கும்போது பெருசா சுவாசம் விட்ட மாதிரி ரூம் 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 அப்படின்னு ஒரு ஒலி தொடர்ந்து கேட்டுது. அந்த கோளத்தின் ரெண்டு பக்கங்கள்லையும் கிளை போல இரண்டு கால்கள் அப்படியே நீட்டிட்டு வெளியே வர அந்த விர் அப்படிங்கிற சத்தம் அதிகமாக அந்த கால்கள் மெத்தென்று புல்வெளியில பட்டு அழுத்த ஒரு குலுக்கு குலுக்கிட்டு உருண்டை அப்படியே ஸ்திரமா நின்னுது. அதன் காற்று சத்தம் இப்ப சீரா கேட்டது. அந்த கோளம் சுமார் நாற்பது அடி அளவிருந்தது. அமைதியா அப்படியே நின்னுது. நிச்சயம் அந்த வடிவத்தை பட்டாபிராமன் நிஜ வாழ்க்கையிலேயோ சினிமாலையோ பார்த்ததே இல்ல. கண்ணாடியை கழட்டி தொடச்சு போட்டுட்டு பாக்குறாரு. முதல்ல அத ஏர்ஃபோர்ஸ்காரங்க பரிசோதிக்கக்கூடிய விமானம் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா விமானம் அவ்வளோ உருண்டையா இருந்து பார்த்ததே இல்ல. அவர் ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜ் இருந்தாலும் அவருக்கு தெரிஞ்சிருந்த ஆதார விஞ்ஞானத்துல கூட அந்த வடிவத்துல எந்த சாதனமும் பறக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சது. அப்புறம் இது என்ன? சுத்தி சுத்தி பார்த்தாரு. யாரையாவது கூப்பிடலாமான்னு யோசிச்சாரு. யாருமே இல்ல. அவருக்கு கொஞ்சம் பயமா இருந்தது. இருந்தாலும் இது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஆர்வம் அவர்கிட்ட இருந்தது. அதனால அங்கேயே நின்னாரு. இப்போ அந்த கோலத்துல ஒரு கதவு அப்படியே திறந்து உள்ளிருந்து நாக்கு நீட்டுற மாதிரி ஒரு ஏணி போன்ற வஸ்து வெளியே வந்தது. அது அப்படியே தரைய வந்து தொட்டுது. பட்டாபிராமன் மார்பு மிக வேகமா அடிச்சுக்கிறத அவர் உணர்றாரு. ஏணி வழியா குதிச்சு குதிச்சு ஒன்னு இறங்கி வந்தது. அது அப்படின்னு தான் அதை சொல்ல முடியும். நிச்சயமா மனித உருவம் கிடையாது. கிட்டத்தட்ட வர்ணித்தால் விளம்பரத்துக்கு பெருசா வச்சிருப்பாங்களே ஃபவுண்டன் பேனா, அதே போன்ற ஒரு வஸ்து குதித்து குதித்து தரையில வந்து ஏதோ கார்ட்டூன் படங்கள்ல வர்ற மாதிரி ஒரு தடவை ஆடிட்டு அப்படியே நின்னுது. கொஞ்ச நேரத்துல இன்னொரு பேனா வடிவம் குதிச்சு குதிச்சு இறங்குச்சு. முதல்ல வந்த அதன் அண்ணன் கூடவே அந்த இரண்டாவது வந்த உருவமும் நின்னுது. பட்டாபிராமன் தன்னுடைய கைத்தடியை எடுத்துட்டு ஓட ஆரம்பிச்சாரு. அப்போ பூமி மனிதரே, நாங்கள் நண்பர்கள் அப்படின்னு ஆங்கிலத்துல ஒரு குரல் கேட்டது. அங்கிருந்து தான் வந்தது. குரல் ஏதோ ஜலதோஷம் பிடிச்ச கம்ப்யூட்டரோட குரல் மாதிரி இருந்தது. அதுல மனிதத்துவம் எதுவுமே இல்ல, செயற்கையா இருந்தது. ஏற்ற இறக்கங்கள் இல்லாமல் ஒரே சீரா ஒரே லெவல்ல இருந்தது. பட்டாபிராமன் அசந்து போனாலும் அவருடைய முதல் ஆசை ஓடுறதுல தான் இருந்தது. யாராவது கூட இருந்தா கூட பரவாயில்ல, கொஞ்சம் தைரியமா இருக்கலாம். அறுபத்தி மூணு வயசுல எப்படி வேகமா ஓடுறது? விரைவா நடக்கலாம். அதனால அவர் விரைவா நடந்து போனாரு. பயப்படாதீர்கள், இங்கே வாருங்கள் அப்படின்னு சொல்லிச்சு அந்த ஃபவுண்டன் பேனா. பட்டாபிராமன் ஓடத் தொடங்கிட்டாரு. பூமி மனிதரே, பயப்படாதீர், நாங்கள் துன்பம் தரமாட்டோம், நாங்கள் நட்புக்காக வந்திருக்கிறோம். வாருங்கள், உள்ளே வாருங்கள், தயவு செய்து வாருங்கள், வந்தே தீருங்கள். வருகிறீர்களா? வந்து விடுகிறீர்களா? பட்டாபிராமன் கொஞ்சம் தயங்கினாரு. திறந்திருந்த கதவுக்குள்ளே வண்ண வண்ண விளக்குகள் தெரிஞ்சது. அந்த ரெண்டு பேனா நண்பர்களும் அப்படியே நின்னுட்டு இருக்க அவங்கள பார்த்தா அடிக்கடி வந்திருக்கிறவங்கள மாதிரி தோன்றல. பட்டாபிராமன் கொஞ்சம் கிட்டதான் போய் பார்க்கலாமே அப்படின்னு மூன்று அடி முன்னாடி வந்தாரு. நல்லது நண்பரே, அருகில் வாரோம்.
பட்டாபிராமன் மெதுவா அதை நோக்கி வந்தாரு. முப்பது நிமிஷம் கழிச்சு பட்டாபிராமன் மெயின் ரோட்ல மிக வேகமா நடந்து போயிட்டு இருந்தாரு. டவுனுக்கு போகிற வாகனங்கள் எல்லாத்தையும் நிறுத்த முயற்சி செஞ்சுட்டு இருந்தாரு. ஒரு லாரிக்காரை நிறுத்தினான். பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் கொண்டு விடுறதா சொன்னான். லாரியில ஏறிட்டாரு. லாரிக்காரன் கொஞ்சம் தண்ணி போட்டிருந்தான். அது பட்டாபிராமனுக்கு தெரியல. நான் இப்ப என்ன பார்த்தேன் தெரியுமா? என்ன சாமி அப்படின்னா, நான் இப்ப வெளி உலகத்துக்கு மனுஷங்க வந்து இறங்குறத பார்த்தேன். மைதானத்துல இறங்கியிருக்காங்க, வேற உலகம் அப்படின்னாரு. அப்படியா, அங்கெல்லாம் சர்க்கரை என்ன விலை விக்குதான்? லாரிக்காரர் கேக்குறாரு. அவங்க மனுஷங்க இல்ல, வேற மாதிரி ஆசாமிங்க. ஏவன் ஐயா இப்ப மனுஷன்? நீ மனுஷனா சொல்லு, நான் மனுஷனா? ஏவன் மனுஷன், எல்லாரும் திங்குறாங்க. பட்டாபிராமன் அதுக்கு மேலையும் லாரி டிரைவரை புரிய வைக்க முயற்சிக்கல. அவருக்கு நேரம் குறைவாதான் இருந்தது. அவங்க சரியா ஒரு மணி நேரம் காத்திருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. பட்டாபிராமனுக்கு வேற சிலரை கூட்டிட்டு வந்து அந்த அதிசயத்தை காட்ட ஆவலா இருந்தது. யார கூப்பிடுறது? தன்னுடைய மகளை கூப்பிடலாம். அப்புறம் ஊர்ல பிரபலமா யாராவது இருந்தாங்கன்னா அவங்க உடனே வர முடிஞ்சா அவங்கள கூப்பிடலாம். பத்திரிக்கைக்காரனை கூப்பிடலாம். ரிப்போர்ட்டர் சாமாராவ் சிட்டி கிளப்ல சீட்டாடிட்டு இருப்பான், அவனுக்கு டெலிஃபோன் பண்ணலாம். அப்புறம் போலீஸ்க்கு கூட சொல்லணும். இப்பவே சொல்லலாமா? வேண்டாம், அவங்க வர்றதுக்கு நேரமாக்குவாங்க. முதல்ல ஒரு அஞ்சாறு பேரை கூட்டிட்டு போலாம், கார் எடுத்துக்கலாம். இப்படிலாம் நினைச்சுக்கிட்டு ஓட்டமும் நடையுமா வீட்டுக்கு வர்றாரு. இவர் அப்படி வர்றதை பார்த்துட்டு, என்ன ஐயர் இப்படி ஓடுறாரு அப்படின்னு கோபாலன் நாயர் கடையிலிருந்து வியந்து பாக்குறாரு. வீட்டுக்கு வந்த உடனே ரேவதி ரேவதி அப்படின்னு மகளை கூப்பிடுறாரு. ரேவதி ஃபெமினா படிச்சுட்டு இருந்தா. சோம்பல் முறிச்சிட்டு வந்தா. என்னப்பா? உடனே கார் எடு, மாடியில கேமரா பிளாஷ்லாம் எடுத்துக்கோ. என்ன விஷயம்? ரேவதி, சம்திங் எக்ஸைட்டிங், நான் உனக்கு ஒன்று காட்ட போறேன். ஊருக்கு வெளியே மைதானத்துல புல்வெளியில ஒன்னு இருக்கு, நீ காரை சீக்கிரம் எடு. பட்டாபிராமனோட மனைவி வர்றாங்க. கார் எதுக்கு இப்போ? இன்னைக்கு டவுன் ஹால்ல எம் டி ராமநாதன் கச்சேரி. அப்படி என்ன அவசரம் உங்களுக்கு? ஓடுனேளா, ஏன் இப்படி இறைக்குது? பட்டாபிராமன் டெலிபோனை நோக்கி வேகமா இப்போ ஓடுறாரு. விர் விர் விர்ருன்னு சிட்டி கிளப் நம்பரை சுழற்றுறாரு. மகளும் மனைவியும் புரியாம அவரையே பார்த்துட்டு இருக்காங்க. என்னப்பா, என்னன்னா பண்றேள்? விண்வெளியில ஒரு உபகிரகத்திலிருந்து புதிய ஆசாமிகள் வந்து இறங்கியிருக்காங்க. அவங்க ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. ஹலோ, சிட்டி கிளப்பா? நான் பட்டாபிராமன் பேசுறேன். சாமராவ் ஃப்ரிட்ஜ் ரூம்ல சீட்டாடிட்டு இருப்பான். ரொம்ப அவசரம், அவனை கூப்பிடணும். நீங்க என்னப்பா உளறீங்க, உடம்பு கிடம்பு சரியில்லையா? அவர் பொண்ணு கேக்குறாங்க. ரேவதி போ சீக்கிரம், கேமராவை எடுத்துட்டு வா. எதுக்குப்பா?
அதுக்குள்ள போன்ல சாமராவ் வந்துட்டாரு. ஹலோ ஹலோ சாமராவ், நான் தான் பட்டாபிராமன். உனக்கு ஒரு பெரிய ஸ்கூப் சாமராவ், சரியா கேளு. The greatest scoop in the history of journalism. Space இல்ல ஸ்பேஸ், விண்வெளி. அங்கிருந்து சில பேர் வந்து நம்ம ஊருக்கு பக்கத்துல இறங்கியிருக்கா ஒரு கப்பல்ல. இன்னும் அங்கதான் இருக்கா. ஒரு மணி நேரம் இருக்க போறா. இங்கிலீஷ்ல பேசுறா, டிரான்ஸ்லேட்டிங் மிஷினும் வச்சிருக்கா. என் கூட பேசினா. எட்டு பேர் இருக்கா. நம்ம மனுஷாள் மாதிரி இல்ல, ஏதோ ஒரு உருண்டையா நீளமா தடி மாதிரி. என்னது நானா? நான் குடிக்கல சாமராவ், don't be silly, நான் சீரியஸா பேசுறேன். சாமராவ், நான் எப்பவாவது உன்கிட்ட ஜோக் பண்ணிருக்கேனா? அவளை இருக்க சொல்லிட்டு வந்திருக்கேன். இருக்கேன்னு சொல்லிருக்கா. நீ அங்கே இரு, நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன். நான் கேமரா கொண்டு வரேன். பிரஸ் ஆளு, அதனால தான் உன்னை கூப்பிடுறேன். ரெடியாயிரு, பத்து நிமிஷத்துல வந்துடுறேன். டெலிஃபோனை வச்சுட்டு மூச்சு வாங்குறாரு. என்னடி ஆச்சு இவருக்கு இன்னைக்கு? இருமா. அப்பா, நீங்க என்ன பாத்தீங்க? எங்கம்மா கேமரா? அதை சீக்கிரம் கொண்டு வா. என்னப்பா இது? நான் இத்தனை நேரம் கத்துறேனே, புரியலையா? வெளி உலகத்துல இருந்து சில பேர் மைதானத்துல வந்து இறங்கியிருக்காங்க. நான் பார்த்தேன், கண்ணால பார்த்தேன். அதுக்குள்ள போனேன். எதுக்குள்ள? அவ உருண்டையா ஒரு கப்பல்ல வந்து இறங்குனா, அதுக்குள்ள போனேன். ஆச்சரியம். எங்க இந்த ரவி? அவனே அழைச்சிட்டு போலாம். என்னடி இது, இந்த மாதிரி இவர் பேசினதே இல்லையே. ஏன்னா இன்னைக்கு மாத்திரை சாப்பிட்டேளா? ச்சே, என்ன நீங்க டயத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் சொல்றதை நீங்க நம்பலையா? நான் பார்த்ததை நீங்க நம்பலையா? அப்பா, நீங்க சொல்றது ரொம்ப குழப்பமா இருக்கு. குழப்பம்லாம் தீந்தே போயிடும் ரேவதி. நீ கார் எடு. நீங்க நம்புறது கஷ்டமா தான் இருக்கும். ஒரு தடவை பார்த்துட்டா தெளிவாகிரும். அதனால தான் நான் வேக வேகன்னு ஓடி வந்தேன். நான் மட்டும் பார்த்து சொன்னா ஒருத்தரும் நம்ப மாட்டாங்க. கூட ஒரு அஞ்சாறு பேருக்கு காட்டணும்ட்டு தான் வந்து சேர்ந்தேன். சரி, கார் எடு, கார் எடு. வெங்கடேச பெருமாளே, இவருக்கு என்ன ஆயிடுத்து? த புலம்பாத. அவளை அவர் பார்த்த பார்வையில அசாத்தியமான கோபம் இருந்தது. ரேவதி முகத்துல கலவரத்தோட ஷெட்டை நோக்கி போனா. சிட்டி கிளப் வாசல்ல தொடர்ந்து ஹாரன் அடிச்சு பார்த்து சாமராவ் வரவே இல்லை. பட்டாபிராமன் ஆலுப்போட உள்ள போய் சாமராவ் சீட்டாட்டத்துல இருந்து கையை பிடிச்சு இழுத்தாரு. Pattabhi sir, are you serious? Don't be silly, come man, நான் காட்டுறேன். ஏதாவது ஜோக்குனா சொல்லிருங்க. நீங்க டெலிஃபோன்ல சொன்னது பாதி புரியல, ஏதோ விண்வெளி அப்படி இப்படின்னு. சாமராவ், உனக்கு கண்ணு இருக்குல்ல, பார்த்தா புரியுமா? வா காட்டுறேன். இத முதல்ல ரிப்போர்ட் பண்ணா overnight you will be rich man. அதிர்ஷ்ட தேவதை அவங்க அங்க காத்துட்டு இருக்காங்க, வா. தர தரன்னு வாய் திறந்த சாமராவை கார்ல தள்ளி அடைச்சாரு. ராஜரத்னம் வந்திருக்கானா? இருக்காரு. கூப்பிடு அவன. இரு, நானே இழுத்துட்டு வரேன். ஒரு அஞ்சு பேராவது பார்க்கலாம். கார்ல ஏறிட்டு சாமராவ், மாமி என்ன இது? மாமா ஏன் இப்படி பேசுறாரு? கேமரா வேற எடுத்துட்டு வந்திருக்காரே.
என்னமோ திடீர்னு இப்படி ஆயிடுத்து. பாய பரன்றாரு, கேட்டா சிங்கம் மாதிரி சீர்றாரு. அம்மா சும்மாரு, அப்பா எதையோ வினோதமா பாத்திருக்காரு, இல்லைன்னா இப்படிலாம் செய்யவே மாட்டாரு, என்னதான்னு பாக்கலாமே ரேவதி சொல்றாங்க. அறுபத்தஞ்சு அறுபத்தாறு வயசுல இப்படிதான் சித்த பிரம்மா ஆயிடும்னு பட்டு சொன்னா. அவளோட ஆம்படையான் திடீர்னு நடுராத்திரியில எழுந்து கோலம் போட்டாராம். யாராவது சூனியம் வச்சிட்டாங்களா என்ன தெரியலையே. சும்மா இருமா, அப்பாக்கு அதெல்லாம் ஒன்னும் இல்ல. இப்போ ஆச்சரியம் மிகுந்த ராஜரத்னத்தை தர தரன்னு கையில ஷூக்களோட இழுத்துட்டு வந்து கார்ல அடைச்சு, ரேவதி ஓட்டு அப்படின்னாரு பட்டாபிராமன். அவங்க அந்த இடத்தை அடையும் பொழுது சூரியன் அஸ்தமித்திருந்தது. மைதானம் துல்லியமா இருந்தது. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் காலியா இருந்தது. காணும். பட்டாபிராமன், இங்கதான் இங்கதான் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, மூணாவது மைல் கல்ல தான் திரும்பினேன், இங்கதான் இங்கேதான் அப்படின்னாரு. இங்கதான் என்ன? இங்கதான் இறங்கி இருந்தது. என்ன இறங்குச்சு? அந்த கப்பல். அப்பா என்ன ஆச்சு உங்களுக்கு? பட்டாபி, எதுக்காக என்னங்க கூட்டியாந்தேன்னு சொல்லவே இல்லையே. பட்டாபி சார், கப்பலா? விண்வெளி கப்பலா? சாமராவ், நான் இங்கதான் பார்த்தேன். மேல இருந்து வந்து உஷு உஷுன்னு சத்தம் போட்டு இறங்குச்சு. ரெண்டு கால் வந்தது, கதவு திறந்தது, ரெண்டு பேர் இறங்குனாங்க, என்ன கூப்பிட்டாங்க, நான் உள்ள போனேன். உள்ள சேப்பு பச்சை மஞ்ச எத்தனை விளக்கு தெரியுமா? மிஷின் மாதிரி பேசினாங்க, சிநேகிதமா பேசினாங்க. இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கிறோம், வேற யாரையாவது கூட்டிட்டு வான்னு சொன்னாங்க. மணி என்னாச்சு? ஆறு இருபது தானே ஆறுது, அதுக்குள்ள போயிட்டாளா? என்னாண்ட இருக்கிறேன்னு சொன்னாளே, இந்த இடத்துல இறங்குன முத்திரை ஏதாவது தெரியுதான்னு பாக்கலாம். சாமராவ் போ, அங்க போய் பாரு. சாமராவ், ராஜரத்னம், ரேவதி இங்க பாருங்க. அவங்க நான்கு பேரும் அவரையே பார்த்துட்டு இருந்தாங்க. அடுத்த சில தினங்கள்ல பட்டாபிராமன் ரொம்ப அல்லல் பட்டாரு. திரும்ப திரும்ப அவர் பார்த்த அந்த காட்சியை விவரிக்க விவரிக்க கேட்ட ஒவ்வொருவரும் அவரை விதவிதமா பார்க்க ஆரம்பிச்சாங்க. பட்டாபியின் மனைவி அடிக்கடி நீங்க படுத்துக்கோங்கோ அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேச பெருமாளை ரகசியமா விழித்தாங்க. பட்டாபிராமன் ஹிந்துக்கு ஒரு கடிதம் எழுதி அனுப்பினாரு. அவர் பார்த்த காட்சிய விவரமா வர்ணிச்சிருந்தாரு. அந்த கடிதம் பிரசுரமாகவே இல்லை. அவர் தெருவுல போகும்போது அவருக்கு பின்னே சிலர் முணுமுணுக்க ஆரம்பிச்சாங்க. திடீர்னு இந்த ஆளுக்கு இப்படி ஆயிடுச்சு, போன வாரம் வரைக்கும் நல்லாதான் இருந்தாரு, என்னவோ முனி அடிச்சிருக்கு.
ரவியும் ரேவதியும் ஒரு டாக்டரை வரவழைச்சாங்க. சும்மா பேசுறதுக்கு அப்படின்னாங்க. டாக்டர் அவர் கூட பேசிட்டு வெளியே போகும்போது, இது கொஞ்சம் சீரியஸ் கேஸ், ஷாக் கொடுக்கணும், மெட்ராஸ்க்கு கூட்டிட்டு போங்க, டாக்டர் சக்கரபாணிக்கு ஒரு லெட்டர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனது பட்டாபிக்கு கேட்டுருச்சு. ஒருத்தர் கூட நம்பல. பட்டாபிக்கு உள்ளூர சோகமும் மறுபடி அந்த பயமும் ஏற்பட்டது. இனியும் இத பத்தி பேசினா எல்லாரும் சேர்ந்துட்டு தன்னை பைத்திய ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வச்சிருவாங்க அப்படிங்கிற பயம். பட்டாபி தன்னுடைய டைரியில நான் பார்த்தேன் நான் பார்த்தேன் அப்படின்னு நூறு தடவை எழுதி அதை ஒளிச்சு வச்சிட்டாரு. மத்திய சர்க்காரின் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்பேஸுக்கு ஒரு கடிதம் எழுதினாரு. பதில் வரல. எப்பொழுதும் அதை பற்றி சிந்திச்சுக்கிட்டே சாப்பிடும்போதோ பேப்பர் படிக்கும்போதோ திடீர்னு நிறுத்திட்டு தூர பார்வை பாப்பாரு. தினசரி வாக் போறதையே நிறுத்திட்டாரு. அன்னைக்கு மாலையில அவர் வீட்டுல சில புதிய காரியங்கள் நடந்தது. குண்டு கொட்டைப்பாக்கு மாலை அணிந்து ஒரு சாஸ்திரி வந்து கூடத்துல கம்பளத்தை விலக்கி சுள்ளிகள் அமைச்சு நெருப்பு பத்த வச்சு பக்கத்துல அனுமார் படம் வச்சு ஊதுவத்தி சாம்பிராணி எல்லாம் சேர்த்து புகை போட்டு மந்திரங்கள் ஓத ஆரம்பிச்சாரு. மாடியில இருந்து இறங்கி வந்த பட்டாபிராமன் தன்னோட மனைவியை கூப்பிட்டு, என்னடி இதெல்லாம் அப்படின்னாரு. பூஜைன்னா? என்ன பூஜை? எதுக்கு பூஜை? அனுமார் பூஜை, காத்து கருப்பு அண்டாம இருக்கிறதுக்கு. ஒரு தாயத்து போட்டுண்டா உங்களை பிடிச்ச பிரம்மஹத்தி விலகி போயிடும். சாஸ்திரி அவர் அப்படியே சந்தேக பார்வை பார்த்துட்டு மந்திரம் ஓதிட்டு இருந்தாரு. யாருக்கு பிரம்மஹத்தி? எனக்கு ஒண்ணும் இல்ல, உங்களுக்கு எல்லாம் தான் பிரம்மஹத்தி. உனக்கு, ரேவதிக்கு, ரவிக்கு, ராஜரத்னத்துக்கு, சவராவுக்கு, இந்த குடுமி சாஸ்திரி இருக்காரே இவருக்கு சொல்லிட்டே பட்டாபிராமன் சாஸ்திரிய அந்த கூடம் பூராவும் ஓட ஓட துரத்த அவர் கச்சம் அவிழ்ந்து போய் வெளியே ஓட வீட்டு வாசல்ல பெரிய கூட்டமே கூடிருச்சு. மாடிக்கு போன பட்டாபிக்கு உடம்பு நடுங்குச்சு. என்ன நானே அழிச்சுக்க கூடாது, இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பைத்தியமா அடிக்கிறாங்க, எதனால? நான் அந்த சம்பவத்தை பத்தி பேசுறதால. பட்டாபி மறந்து போ, சாதாரணமாயிரு, இயல்பாயிரு, அதை பத்தி பேசாத, நினைக்காத. பட்டாபி தன்னுடைய மஃப்ளரை கழுத்துல சுத்திக்கிட்டாரு. கேன்வாஸ் ஷூஸ் போட்டுக்கிட்டாரு. கைத்தடியை எடுத்துக்கிட்டாரு. கீழே மனைவியும் பெண்ணும் பயந்து போய் நிற்க, எப்போதும் போற மாதிரி, ரேவதி நான் வாக் போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு பத்து நாளா விட்டு போன தன்னுடைய சாயங்கால வாக்குக்கு கிளம்புனாரு. இயல்பா நடந்து போனாரு, யாரையும் பொருட்படுத்தல. எப்போதும் போல மூன்றாவது மைல் கல்ல திரும்பி அந்த புல்வெளியில நடந்தாரு. கொஞ்சம் நிம்மதியா இருந்தது. இந்த இடத்துல தான், இதே இடத்துல தான் போன வாரம் அது வந்து இறங்குச்சு. ச்சே, அதை பத்தி நினைக்காத. பார்த்தது எல்லாமே பிரம்மதான், அது ஒரு மாய காட்சி, மறந்து போ, மறந்து போ அப்படின்னு தனக்குள்ளே சொல்லிக்கிட்டாரு. அப்பொழுது வானத்தில் விஷன்னு ஒரு சத்தம் கேட்டது.
பட்டாபி திகைத்து மேலே பார்த்தார். அதேதான், அதே கோலம் தனக்குத்தானே சுற்றி கொண்டு அவருக்கு எதிரே முன்னூறு அடி தூரத்தில் புல்வெளியில் இறங்கியது. முன்பு போல அதில் கதவு பிரிந்து ஒரு ஏணி இறங்கி ஒரு ஃபவுண்டன் பேனா வடிவில் ஒரு ஆசாமி குதித்து குதித்து இறங்கி, பூமி மனிதரே வணக்கம், இங்கே வாருங்கள் என்றது. பட்டாபி திரும்பி பார்க்காம அந்த இடத்தை விட்டு ஓடிட்டாரு. இதோட இந்த கதை நிறைவடைந்தது. உண்மையாவே பட்டாபியினுடைய கண்களுக்கு அந்த விண்வெளியிலிருந்து வந்த வாகனம், அந்த மனிதர்கள் எல்லாரும் தெரிஞ்சாங்களா? இல்ல மற்றவங்கெல்லாம் நினைக்கிற மாதிரி இது அவருடைய மன நோயினால அவருக்கு ஏற்பட்ட பிரம்மையா? முடிவு என்னங்கிறத நீங்களே ஊகிச்சுக்கோங்க அப்படின்னு நம்மகிட்டே விட்டுட்டாரு சுஜாதா அவர்கள். மீண்டும் இன்னொரு கதையில சந்திக்கலாம்.